இன்றைய புனிதர் நவம்பர் 24 மறைசாட்சி கிறிசோகோனஸ். பிறப்பு 3ஆம் நூற்றாண்டு, ரோம், இத்தாலி. இறப்பு 303, அக்யூலியோ, இத்தாலி. இவர் ஒரு சிறந்த கத்தோலிக்கர். ஏறக்குறைய 300ஆம் ஆண்டு அரசி அனஸ்தாசியாவின் ஆசிரியராக பணியாற்றினார். இவர் எப்போதும் கிறிஸ்துவை பின்பற்றி வாழ்ந்தார். இதனால் டியோக்லேஷியன் என்ற அரசனால் வதைக்கப்பட்டார். பின்னர் அக்யுலேயாவிற்கு பிடித்து கொண்டு போகப்பட்டார். அங்கு அவரின் நம்பிக்கையை அரசன் டியோக்லேஷியன் சோதித்தார். கிறிஸ்துவை பின்பற்ற தடை விதித்தான். ஆனால் அனைத்து தடைகளையும் மீறி கிறிஸ்னோலுஸ் கிறிஸ்துவை பின்பற்றினார். இதனால் அரசன் சினம் கொண்டு அவரை கொன்றான். ஜெபம். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை பின்பற்றியதற்காக தன் உயிரை இந்த கிறிசோகோனஸின் பக்தியையும் விசுவாசத்தையும் நாங்களும் பின்பற்றி வாழ எமக்கு உதவி செய்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.